ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள் சாய்ராம். இன்று நாம் பார்க்க போவது தை திருநாள் பொங்கலன்று நடைபெற்ற நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவுக்கு நடந்த மங்கள்ஷான் அபிஷேகத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் சாய்ராம். சாய்ராம், சூரியன் தன் பாதையை மாற்றிக்கொள்ளும் நாள்தான் இந்த தை திருநாள் பொங்கலாக நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இயற்கை மனிதனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. அந்த நாள்தான் பொங்கல். பொங்கல் என்பது சாப்பிடுவதற்கான ஒரு பண்டிகை அல்ல, அது உணர்வுக்கான பண்டிகை. நம்மை வாழ வைத்த மண்ணுக்கு நன்றி, நம்மை வளர்த்த சூரியனுக்கு நன்றி, நம்மை காக்கும் இயற்கைக்கு நன்றி என்று சொல்லும் நாள்தான் இந்த தை திருநாள் பொங்கல் சாய்ராம். இந்த நன்றி உணர்வே நம் சாயப்பாவின் வாழ்க்கையின் அடிப்படையாகும் சாய்ராம். சாய்ராம், நம் ஷிரடி சாய்பாபா ஒரு மகான், ஒரு சித்தர், ஒரு அவதாரம் என்று எல்லோரும் சொல்வார்கள் சாய்ராம். ஆனால் உண்மையில் பாபா பாபா என்ன கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், மனிதனாக இரு, மனிதனை நேசி, மனிதனுக்கு நீ உதவி செய், இந்த உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளையுமே கடவுளாக நீ பார் என்று பாபா சொன்னார்கள் சாய்ராம். அதுதான் பக்தி, அதுதான் பாபாவின் வழி. சாய்பாபாவின் மங்கள் ஸ்நானம் நடைபெறும் புனித நேரம் நம் சாய்பாபாவை குளிக்க வைப்பது அல்ல சாய்ராம். உண்மையில் அது நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்காக தான் சாய்ராம். நம்முடைய உள்ளத்தில் சேர்ந்து கிடைக்கும் கோபம், பொறாமை, பயம், கவலை, நம்பிக்கையின்மை இவையெல்லாம் அந்த புனித நீருடன் கரைந்து போகட்டும் சாய்ராம். பாபாவின் திருமேனியில் ஊற்றப்படும் அந்த புனித நீர் நம் பாபாவின் உடலில் படும்போது நம்முடைய வாழ்க்கையும் புனிதமானதாக மாறும் சாய்ராம். பொங்கல் நாளில் சூரியனை வணங்குகிறோம். ஆனால் நம் சாயப்பா நமக்குள் இருக்கும் சூரியனை எழுப்புகிறார். நம் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை வெளிக்கொண்டு வருகிறார் நம் சாயப்பா. இப்போது நாம் பாபாவின் வாழ்க்கையின் மிக அழகான பகுதியை நினைவு கூற வேண்டும் சாய்ராம். அது நம் சாயப்பாவின் சமையல்தான் சாய்ராம். அது துவாரகாமாயில் இருந்த அந்த பெரிய பாத்திரம், அந்த அடுப்பு, அந்த கரண்டை இவையெல்லாம் இன்று புனிதமான பொருட்களாக வணங்கப்படுகின்றன சாய்ராம். ஏன் தெரியுமா? ஏனெனில் அங்கே சமைக்கப்பட்டது அன்னம் மட்டுமல்ல சாய்ராம், அது அன்பு, கருணை, சமத்துவம் இது எல்லாம் சேர்ந்த ஒரு அற்புதமான நம் சாயப்பாவின் சமையல் சாய்ராம். பாபா சமையல் செய்யும் போது யாருமே வெளியில் அனுமதிப்பதில்லை. நீ எந்த மதம், நீ எந்த சாதி என்று அவர் ஒருபோதும் கேட்டதில்லை. குழந்தையே, நீ பசியோடு வந்திருக்கிறாய், வா உட்கார்ந்து நீ சாப்பிடு என்றுதான் பாபா சொல்வார்கள் சாய்ராம். இதுதான் பாபாவின் வழி சாய்ராம். இதுதான் பாபாவின் தரிசனம். பாபா செய்த சமையல் தாய் குழந்தைக்கு உணவை ஊட்டிவிடுவது போல பாபா அனைவருக்கும் உணவு பரிமாறினார் சாய்ராம். சாய்ராம். பல நேரங்களில் பாபா சமைத்த உணவு குறைவாக இருக்கும். ஆனால் எத்தனை பேர் வந்தாலும் அந்த உணவு போதுமானதாக இருந்தது சாய்ராம். ஏன்? அது பாபாவின் அன்னம், அது எப்போதுமே குறையாது சாய்ராம். வந்தவருக்கெல்லாம் பாபா இன்று வரையிலும் உணவு கொடுத்து கொண்டே இருக்கிறார் சாய்ராம். அந்த அடுப்பில் எரிந்த அந்த நெருப்பு சாதாரண நெருப்பு அல்ல சாய்ராம். அது கர்ம வினைகளை எரிக்கும் ஒரு அற்புதமான புனிதமான நெருப்பு சாய்ராம். வாழ்க்கையில் வழி தெரியாமல் வந்தவர்களுக்கும் திசை காட்டும் நெருப்பாக பாபாவின் நெருப்பு அமைந்தது சாய்ராம். பாபா அந்த அடுப்பின் அருகில் நின்றபோது பாபா ஒரு சமையல்காரராக அல்ல சாய்ராம், பாபா ஒரு யோகி. பாபா கரண்டியை அசைத்த போது நம் வாழ்க்கையும் நல்ல மகிழ்ச்சியான பாதையில் அமைய தொடங்கியது சாய்ராம். பொங்கல் என்பது நிறைவை குறிக்கும். ஆனால் நிறைவாக வாழ வேண்டும் என்றால் குறைவாக ஆசைப்படு. இன்று மனிதன் எல்லாம் இருந்தும் சந்தோஷமாக இல்லை. காரணம் என்ன? ஆசைகள் அதிகம். பாபா எதுவும் இல்லாமல் இருந்தும் ஆனந்தமாக இருந்தார். பாபா காட்டிய வாழ்க்கை எளிமையின் உயரம் சாய்ராம். ஒரு கிழிந்த துணி, ஒரு பிச்சை பாத்திரம், ஒரு துவாரகா மாயி. ஆனால் அந்த துவாரகா மாயில் உலகம் அடங்கி இருந்தது சாய்ராம். பொங்கல் நாளில் நாமும் எல்லோரும் சாப்பிடுகிறோம், பிறருக்கு கொடுத்து நாமும் மகிழ்ச்சி அடைவோம் சாய்ராம். ஆனால் சாயப்பா நமக்கு ஒரு கேள்வி கேட்கிறார். நீ ஒருவருக்காவது உணவு சாப்பிட வைத்தாயா? அன்னதானம் என்பது உணவு கொடுப்பதல்ல சாய்ராம், அது மரியாதை கொடுப்பது. அது மனிதனை மனிதனாக பார்க்கும் ஒரு மனநிலையே சாய்ராம். அதனால்தான் பாபா கோவிலை கட்டவில்லை, சமையல் அறையை கட்டினார். பாபா பசி தீர்த்த பிறகே பக்தி மலரும் என்று பாபாவிற்கு தெரிந்திருந்தது சாய்ராம். அந்த பொங்கல் நாளில் நாமும் மாட்டு பொங்கல் கொண்டாடுகிறோம்.
விவசாயத்தை நினைவு கூறுகிறோம், உழைப்பை வணங்குகிறோம். சாய்பாபா உழைப்பை ஒரு யோகமாக மாற்றினார் சாய்ராம். பாபா செய்த ஒவ்வொரு சிறு வேலையும் ஒரு தியானமே சாய்ராம். பாபா செய்த ஒவ்வொரு செயலும் அது நமக்கான பாடமாக இன்று வரையிலும் நம் வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்கிறோம் சாய்ராம். சாய்ராம், இன்று ஒரு கணம் நினைத்து பார்ப்போம். நம்மிடம் பிரச்சனைகள் இருக்கலாம், கடன்கள் இருக்கலாம், நோய்கள் உடலில் இருக்கலாம். ஆனால் சாயப்பா சொல்கிறார், என் பிள்ளையே கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். இந்த ஒரு வாக்கியம் போதும் சாய்ராம், வாழ்க்கை மாறும். மனம் தளர்ந்த போது நாம் சாய்பாபாவின் நாமத்தை ஜபிப்போம் சாய்ராம். இருள் நிச்சயம் விலகும், ஒளி பிறக்கும் சாய்ராம். இந்த பொங்கல் தினத்தில் நாம் புது பானை வைத்து பொங்கல் வைக்கிறோம். அதே போல நம் மனதில் ஒரு புது பானை வைப்போம். அதில் நம்பிக்கை என்ற அரிசியை போடுவோம், பக்தி என்ற பாலை ஊற்றுவோம், பொறுமை என்ற தீயை வேகவிடுப்போம், கோபம் பொங்கலினால் அதை அகற்றுவோம், அகங்காரம் பொங்கலினால் அதை அடக்குவோம். அப்போது நம் சாய்பாபாவின் அருள் என்ற பொங்கல் நம்மை வந்தடையும் சாய்ராம். சாய்ராம், இந்த தை திருநாள் பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக மாறட்டும் சாய்ராம். இன்று முதல் பாபாவை நம்பி ஒரு நல்ல செயலை செய்ய தொடங்குங்கள். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கள். ஒருவரின் பசியை போக்குங்கள். ஒருவரின் கண்ணீரை துடைக்க முயலுங்கள் சாய்ராம். அதுவே நாம் சாய்பாபாவுக்கு செய்யும் மாபெரும் பூஜையாகும். பாபா சொன்னார்கள், சப்கா மாலிக் ஏக், எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே. அந்த இறைவன் இன்று சாய்பாபாவாக நம் இதயத்தில் அமர்ந்திருக்கிறார் சாய்ராம். இந்த தை திருநாள் முதல் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியை நீங்கள் காண்பீர்கள் சாய்ராம். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.